அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, அருள் தரும் நவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவராத்திரி திருவிழா தொடங்கிவிட்டது. நவராத்திரி ஒவ்வொரு நாளும் எவ்வாறு மிக எளிமையாக பூஜை செய்ய வேண்டும் என்பதை வருட வருடம் நாம் பதிவிடுவது வழக்கம். அந்த வகையில் நவராத்திரி முதல் நாள் பூஜை எப்படி செய்ய வேண்டும், என்ன பலன், என்ன நெய்வேத்தியம், என்ன மந்திரம், என்ன கோலம் போடணும், தாம்பூலம் என்ன கொடுக்கணும், இது போன்ற அற்புதமான ஆன்மீக தகவலை இந்த ஆடியோ பதிவு உங்களுக்காக வந்துள்ளது. அன்பான சொந்தங்களே, நாம் ஒவ்வொரு வருடம் நவராத்திரியும் மிக விசேஷமான பூஜைகள் செய்வது வழக்கம். வழக்கம் போல பொதுவான நாம் செய்யக்கூடிய பூஜைகளை தாண்டி நாம் விசேஷமாக ஏதாவது ஒன்று செய்வோம். சென்ற ஆண்டு நவராத்திரி நவதீப எண்ணெய்கள் வைத்து பூஜை செய்தோம். அதற்கு முந்தைய ஆண்டு நவராத்திரி சூல பூஜை செய்தோம். அதற்கு முந்தைய ஆண்டுகளை நவராத்திரி நவயந்திரங்களை வைத்து பூஜை செய்தோம். இப்படி ஒவ்வொரு வருடமும் மிக சிறப்பாக நாம் பூஜை செய்வது வழக்கம். அந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவராத்திரியை நாம் ஒவ்வொரு நாளும் திருவிளக்கு பூஜை வீட்டில் செய்ய போகின்றோம். இதற்காக ஒரு தனி வாட்ஸ்அப் குழு தொடங்கியுள்ளேன். இந்த குழுவில் இந்த திருவிளக்கு பூஜை இந்த ஒன்பது நாட்கள் எப்படி செய்யணும், பத்தாம் நாள் எப்படி நிறைவு பண்ணணும், ஒவ்வொரு நாளும் என்ன மந்திரத்தை சொல்லி, ரொம்ப விசேஷமான மந்திரம். இப்போ இந்த ஆடியோ தொகுப்பில் உங்களுக்கு ஒரு மந்திரம் கொடுப்பேன், அது பொதுவான மந்திரம். விளக்கு பூஜைக்குன்னு ஒரு தனி மந்திரம் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அந்த குழுவில் சேரக்கூடியவங்களுக்கு தருவோம். அந்த மந்திரம் ரொம்ப சூட்சமான ஒரு அற்புதமான மந்திரம். அந்த மந்திரம் அனைத்தும் அந்த குழுவில் பதிவிடப்படும். இந்த குழுவுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் இந்த நவராத்திரியில் நாங்கள் செய்யக்கூடிய சொர்ணாம்பிகை அம்மனின் மகா யாகத்தில் வைத்து உயிரூட்டப்பட்ட வைஜெயந்தி மாலை, பண வசியத்தை ஏற்படுத்தும் வைஜெயந்தி மாலை பிரசாதமாக வழங்கப்படும். இந்த நவராத்திரி நவவிளக்கு வாட்ஸ்அப் குழுவில் சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த ஆடியோ தொகுப்பில் நாங்கள் சொல்லக்கூடிய இந்த பூஜையை அனைவரும் பொதுவாக செய்து கொள்ளலாம். நவராத்திரி நவவிளக்கு குழுவில் சேர்றவங்க இந்த பூஜையோடு சேர்ந்து இந்த விளக்கு பூஜையை மிக எளிமையாக செய்யலாம். அல்லது சாமி இந்த பூஜை என்னால் செய்ய முடியாது, விளக்கு பூஜை மட்டும் நான் செஞ்சுக்கிறனாலும் தாராளமாக செய்து கொள்ளலாம். வாங்க நவராத்திரி முதல் நாள் பூஜைக்கு போகலாம். நவராத்திரி முதல் நாள் என்று வருகின்றது மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி பதினேழு வியாழக்கிழமை. நவராத்திரி முதல் நாள் நாம் அம்பிகையை மகேஸ்வரி தாயாக வணங்குகின்றோம். நவராத்திரி முதல் நாள் பூஜை செய்வதால் என்ன நன்மை அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். எந்த ஒரு சூழலையும் சமாளிக்கும் மனதைரியத்தை அன்னையின் அருள் பெற்றுத்தரும். மனிதன் வாழ்க்கையில இன்பமும் துன்பமும் கலந்துதாங்க வாழ்க்கை. இன்பம் வரும்போது மனிதன் அதை சமாளித்து அடுத்த நிலைக்கு சென்று விடுகின்றான். துன்பம் வரும்போது மட்டும்தான் துவண்டு விடுகின்றான், அங்கேயே நின்று விடுகின்றான். எந்த ஒரு கஷ்டமான சூழல் வந்தாலும், இக்கட்டான சூழல் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஒரு மனிதனுக்கு கிடைத்துவிட்டால் வாழ்க்கையில அடுத்தடுத்த நிலைக்கு அந்த மனிதன் பயணப்படுவான். அந்த அற்புதமான ஆற்றலை இந்த நவராத்திரி முதல் நாள் பூஜை செய்வதால் துர்க்கை அம்மன் வழங்குவார்கள் மகேஸ்வரி தாயாக.
இந்த பூஜையை எளிமையாக தான் சொல்ல போறேன். மிக எளிமையான பூஜை, எந்த சிரமமும் இருக்காது. நவராத்திரி முதல் நாள் பூஜை செய்ய உகந்த நேரத்தை சொல்லுகின்றேன். அன்பானவர்களே, நவராத்திரி என்பது நீங்கள் மாலை நேரத்தில் பூஜை செய்வது மிக மிக விசேஷம். சூழ்நிலையின் காரணமாக, வேலையின் காரணமாக மாலை செய்ய முடியாதவங்க காலை நேரத்தில் கூட செய்யுங்க. ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர மற்ற நேரத்தில் செய்யுமாறு பார்த்து கொள்ளுங்கள். மாலை செய்வதாக இருந்தால் மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு ஒன்பது முப்பதுக்குள்ளே இந்த பூஜையை செய்து கொள்ளலாம். கொலு வைத்திருக்கவங்க காலையில் கண்டிப்பாக பூஜை பண்ணணும், மாலையிலையும் பூஜை பண்ணணும். கொலு இல்லாதவங்க மாலையில் மட்டும் பூஜை பண்ணால் போதும். கொலு வச்சிருக்கவங்க காலையில் எழுந்ததும் சுவாமிக்கு தூபதீபம் காட்டிட்டு ஏதேனும் நெய்வேத்தியம் வைத்து எளிமையான பூஜையை செஞ்சுட்டு மாலை இந்த சிறப்பான பூஜையை செய்து கொள்ளுங்கள். நவராத்திரி முதல் நாள் வைக்க வேண்டிய நைவேத்தியம் வெள்ளை கொண்டை கடலை சுண்டல், கடலை பருப்பு வடை, சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல். இதில் வெண்பொங்கல் கண்டிப்பாக இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். அது கூட வேறு எந்த நெய்வேத்தியம் சிறப்பாக உங்களால் வைக்க முடியுமோ வைத்துக் கொள்ளுங்கள். நவராத்திரி முதல் நாள் அர்ச்சனைக்கும் அலங்காரத்திற்கும் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய மலர் மல்லிகை, அரளிப்பூ மற்றும் வில்வ இலைகளை பயன்படுத்துங்கள். நவராத்திரி முதல் நாள் சுமங்கலி பெண்களை வீட்டிற்கு அழைத்து பூஜை செய்வதாக இருந்தால் மூன்று ஏழு ஒன்பது என்ற எண்ணிக்கையில் சுமங்கலி பெண்களை வீட்டிற்கு அழைத்து பூஜை செய்யுங்கள். இந்த இடத்துல ஒரு தகவலை கொடுத்துட்றேன். சுமங்கலி பெண்களை வீட்டில் வீட்டிற்கு அழைத்து பூஜை செய்கிறவங்க மிக சிறப்பாக பூஜை செய்து அவர்களுக்கு விசேஷமான பிரசாதம் தினமும் கொடுக்கணும். அந்த வகையில் நவராத்திரி முதல் நாள் உங்கள் வீட்டிற்கு அழைக்கும் சுமங்கலி பெண்களுக்கு வெண்பொங்கல் மற்றும் சாத்துக்குடி பழங்களை நீங்கள் விசேஷமாக பிரசாதமாக தர வேண்டும். நவராத்திரி முதல் நாள் பச்சை நிறம் மிக சிறப்பு வாய்ந்த நிறம். பச்சை நிற துணி உடுத்துங்கள். சுமங்கலி பெண்களுக்கு பச்சை நிற துணிகளை நீங்கள் பிரசாதமாகவும் தரலாம். இந்த இடத்துல ஒரு தகவல் உங்களுக்கு நான் பதிவிடுறேன். நம்ம நவராத்திரி நவவிளக்கு குழுவில் விளக்கு பூஜை சொல்றோம் இல்லையா, அந்த விளக்கு பூஜையை இந்த பூஜை செய்வதற்கு முன்பும் செய்யலாம், இந்த பூஜை முடிந்த பிறகும் செய்யலாம். அது உங்க சூழலுக்கு தகுந்த மாதிரி நீங்க தேர்ந்தெடுத்துக்கோங்க. அந்த விளக்கு பூஜை ஒரு பத்து நிமிடம் மட்டும்தான் செலவாகும். ரொம்ப சூட்சமமான மந்திரத்தை சொல்லி சூட்சமமான மலர்களை வைத்துக்கொண்டு அந்த விளக்கு பூஜை செய்யணும். எனவே இந்த எளிமையான பூஜையை செய்து முடித்து விளக்கு பூஜை செய்கிறவங்களும் செய்து கொள்ளுங்கள். அல்லது இந்த பூஜைக்கு முன்பாக விளக்கு பூஜையை முடித்துட்டு இந்த பூஜை செய்கிறதா இருந்தாலும் செய்து கொள்ளலாம். நவராத்திரி முதல் நாள் உங்கள் வீட்டு பூஜையில் நீங்கள் போட வேண்டிய கோலம் பொட்டு வகையான கோலத்தை போடுங்கள். நவராத்திரி முதல் நாள் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம். அன்பானவர்களே, இந்த இடத்துல ஒரு தகவலை கொடுத்துட்றேன். நீங்கள் நவராத்திரி காலங்களில் உங்களுக்கு தெரிந்த எந்த விதமான அம்மன் மந்திரங்கள், அம்மன் பாடல்கள், அம்மன் போற்றிகள், லலிதா சகஸ்ரநாமம் இது போன்ற அனைத்து விதமான விஷயங்களை நீங்கள் படிக்கலாம். அபிராமி அந்தாதி உள்பட உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை படிக்கலாம். எந்த ராகத்தில் தெரியுமோ அந்த ராகத்தில் நீங்கள் மந்திரங்களையும் பாடல்களையும் சொல்லலாம். கூடுதலாக நான் ஒவ்வொரு மந்திரம் கொடுக்குறேன், அந்த மந்திரத்தையும் சேர்த்து சொல்லுங்க. இந்த மந்திரம் பொதுவான பூஜைக்குண்டான மந்திரம். நவவிளக்கு குழுவில் சேரக்கூடியவங்களுக்கு வேறு மந்திரம் வழங்கப்படும். நவராத்திரி முதல் நாள் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஐம் மகேஸ்வரி தாயே நம, ஓம் சர்வ மங்களம் தருபவளே நம, ஓம் தடை நீக்கி அருள் புரிபவளே நம, ஓம் அபய கரத்தாலே நம, ஓம் ஆபத் பாந்தவளே நம என்ற இந்த அற்புதமான ஐந்து வரி போற்றிகளை, மந்திரங்களை நீங்கள் நவராத்திரி காலத்தில் வாய்விட்டு சொல்லுங்கள். வந்திருக்க சுமங்கலி பெண்களும் இந்த மந்திரத்தை சத்தமாக சொல்ல சொல்லுங்க. குறைந்தபட்சம் பதினோரு முறையாவது இந்த மந்திரத்தை சொல்லணும். ஓம் ஐ மகேஸ்வரி தாயே நம, ஓம் சர்வமங்கலம் தருபவளே நம, ஓம் தடை நீக்கி அருள் புரிபவளே நம, ஓம் அபய கரத்தாலே நம, ஓம் ஆபத் பாந்தவளே நம என்று மலர்களை அர்ச்சனை செய்து கொண்டே இந்த நவராத்திரி முதல் நாள் பூஜை செய்து அன்னை மகேஸ்வரி தாயின் பரிபூர்ணமான அருளை பெற்று நீங்கள் ஆனந்தமாய் வாழ வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நவராத்திரி காலங்களில் அன்னதானம் செஞ்சீங்கன்னா அற்புதமான பலன் கிடைக்கும். அந்த வகையில் நவராத்திரி முதல் நாள் நீங்கள் அன்னதானம் செஞ்சீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மன பயம் நீங்கும். முடிந்தால் அன்னதானம் செய்யுங்கள், அல்லது ஆனந்த ஒளி அன்னசேவா குழுவின் அன்னதான திட்டத்திற்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, ஒரு தகவல். ஒவ்வொரு வருடம் தீபாவளிக்கு நம்ம விசேஷமான பூஜை செய்வது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு தீபாவளிக்கு நம்ம ஒரு கலசம் கட்டி பூஜை பண்ண போகிறோம். குபேர லக்ஷ்மி கலசம். பதினோரு மிக சக்தி வாய்ந்த ஆன்மீக பொருட்களை கொண்டு குபேர கலசம் கட்டி நாம் இந்த ஆண்டு தீபாவளியை வணங்கப் போகின்றோம். இந்த கலசம் ஒரு நாள் கலசம். இந்த ஒரு நாள் கலசம் கட்டி தீபாவளிக்கு பூஜை செஞ்சிட்டிங்கன்னா குபேரலட்சுமியின் பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். இந்த குபேரலட்சுமி கலச செட்டுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வருகின்ற மகாலய அமாவாசை நமது அன்னசேவா குழு நடத்தும் பிரம்மாண்ட அன்னதானத்திற்கு உங்கள் குடும்பத்தின் முன்னோர்கள் சார்பாக பங்களிப்பு தருமாறு அன்போடு அழைக்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.